ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேதம் சொல்லுகிறது உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கிறோம்.
ஆமென்.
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 நீங்க இன்னைக்கு உதவி இல்லாத நிலைமையில இருக்கலாம், யாரும் உங்களுக்கு கை கொடுக்காத நிலைமையில இருக்கலாம்.
எஸ்.
ஆனா நீங்க எதை குறித்து கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தரே இறங்கி வருவார்.
ஆமென்.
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 தைரியமா இருங்க. எப்பொழுதும் கேட்குற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க, உங்க வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்புங்க. ஆமென். உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ்ல போஸ்ட் பண்ணுங்க. ஆமென். Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை ஆண்டவர் உங்க மத்தியில பகிர்ந்து கொடுக்க சொல்லி ஆண்டவர் எங்களை அனுப்பி அனுப்பிச்சிருக்கிறாரு.
Yes.
கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. ஆமென்.
Amen.
இந்த காலை வேளையில இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். ஆமென்.
Thank you, Jesus.
கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். இன்னைக்கு நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க பாருங்க, சும்மா ஜாயின் பண்ணலங்க, கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார்.
Amen.
அதனாலதான் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். வேதாகமத்துல கர்த்தர் பெயர் சொல்லி ஒருத்தரை, ஒரு ஒரு பெண்ணை, ஒரு ஆணை அழைக்கும் பொழுது அவங்க வாழ்க்கை எப்படியாக மாறினது, அதே மாதிரி இன்னைக்கு உங்க வாழ்க்கை மாறப்போகிறது. வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம். Thank you Jesus.
Amen.
இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். முதல் முறையாக பிரியமானவர்களே, வேதாகமத்துல பார்க்கிறோம், இரண்டு முறை கர்த்தர் ஒருவர் அழைச்சிருக்கிறாரு, ஆபிரகாமே ஆபிரகாமே.
Amen.
வேதாகமத்துல எல்லா இடத்துலயும் எப்படின்னா, ஆதாமே எங்க இருக்கிறாய் எப்படி கேட்டாரு, ஏவாளே எங்க இருக்கிறாய் எப்படி கேட்டிருப்பாரு, நோவா அப்படி கேட்டிருப்பாரு. ஆனா ஆபிரகாம் கிட்ட வரும்போது கர்த்தர் கூப்பிடுறாரு, ஆபிரகாமே ஆபிரகாமே நீ எங்கே இருக்கிறாய். உங்களை ஆண்டவர் அவ்வளோ நேசிக்கிறாரு ஆபிரகாம. பாருங்க, உங்களையும் ஆண்டவர் இப்படிதாங்க நேசிக்கிறாரு.
Yes.
உங்களை ரெண்டு முறை அல்ல, ஒரு முறை அல்ல, மூன்று முறை அல்ல, உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார். மகனே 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 என்று உங்களை அழைத்து கொண்டே இருக்கிறார். இரண்டு முறை ஆபிரகாமே ஆபிரகாமேன்னு கூப்பிட்டதுக்கு என்ன நடந்தது? முதல் காரியம் பதிமூன்றாவது வசனம், ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதிமூணு. ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக பலியிட்டார். என்ன நடந்துச்சுனாங்க, குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு வந்தது, குடும்பத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வந்தது.
Amen.
ஃபர்ஸ்ட் காரியம் மகனை பலியிட வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்த பொழுது என்ன நடந்துச்சு தெரியுமாங்க? வேதம் சொல்லுகிறது, உன் பிள்ளைய நீ பலி கொடுக்காதேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆபிரகாமே ஆபிரகாமேன்னு இரண்டு முறை அழைத்து எப்படி தெரியுமாங்க கூப்பிட்டாரு? அங்க ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கு, நீ அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து பலி கொடுன்றாரு. இன்னைக்கு இந்த காலை வேளையில உங்க குடும்பத்துக்கு ஒரு ப்ரொடெக்ஷனை கர்த்தர் கொடுக்கிறாரு. சோ the first காரியம் உங்களை பெயர் சொல்லி அழைத்தது எதுக்கு தெரியுமாங்க? உங்களையும் உங்களுடைய சந்ததியும் கர்த்தர் பாதுகாக்கிறார். ஆமென். சொல்லுங்க, என்னுடைய ஜெனரேஷன் பாதுகாப்பா இருக்க போகிறது.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, my generations are secured. ஆமா, உங்க ஜெனரேஷனை கர்த்தர் செக்யூர் பண்ண போகிறாரு. உங்க பிள்ளைகளை பாதுகாக்க போகிறாரு. உங்க பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புகிற பிசாசின் தந்திரங்களை கர்த்தர் உடைக்க போகிறாரு. உங்க குடும்பத்துல எழும்புகிற குடும்ப பிரச்சனைகளை கர்த்தர் இன்றைக்கு தீர்த்து வைக்க போகிறாரு. என்னோடு கூட இணைந்திருக்கிற நீங்க ஒருவேளை வேதனையோடு இணைந்திருக்கலாம். குடும்பத்துல பிரச்சனையாவே இருக்கு சிஸ்டர், போராட்டமாவே இருக்கு, என் பிள்ளைங்க வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனையாவே இருக்குன்னு சொல்றீங்களா? கர்த்தர் இந்த காலை வேளையில முதல் காரியத்தை உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் சொல்கிறார். மகனே மகனே மகளே மகளே என்று அழைத்து சொல்லுகிறார், உன்னுடைய குடும்பத்தை நான் பாதுகாக்க போகிறேன். உங்க பிள்ளைகளை பிசாசு எடுத்துட்டு போக கர்த்தர் விடமாட்டாருங்க. ஆமென். சொல்லுங்க, என்னுடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். உலகத்துல மிகப்பெரிய காரியங்கள் நடக்குதுங்க, மிகப்பெரிய மோசமான காரியம் நடக்குது. இதன் மத்தியில உங்களுடைய பிள்ளைங்க ஸ்பெஷலா இருக்க போறாங்க. ஸ்கூலுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், காலேஜ் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஒருவேளை மேபி வீட்டுல கூட இருக்கலாம். உங்க பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிறாரு. ஒரு பெரிய ப்ரொடெக்ஷனை கர்த்தர் உங்க பிள்ளைகளுக்கு மேலாக ரிலீஸ் பண்ணுகிறாரு. ஆமென். சொல்லுங்க, my children are protected. Amen. My family is protected. என்னோட சேர்ந்து சொல்லுவீங்களா? My family is protected. My husband is protected. My wife is protected. Amen. கர்த்தர் உங்க பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் பாதுகாக்கிறார். ஆமென்.
Amen.
அடுத்ததாக பிரியமானவர்களே, இரண்டாவது தடவை இரண்டு முறை பெயர் சொல்லி அழைத்ததை யாருன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம். என்னோட திருப்பிக் கொள்ளுங்க, நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன்.
Amen.
இரண்டாவது மூன்றாவது இரண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அன்று இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். ஆபிரகாம் போலவே இவனும் சொல்றாரு, இதோ அடியேன் இருக்கிறேன் அப்படின்றாரு. சரி, இந்த இடத்துல ரெண்டு முறை பெயர் சொல்லி அழைக்கும் பொழுது என்ன நன்மை உண்டானது? மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன்னுடைய தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். ஒரு இன்க்ரீஸ கர்த்தர் கொடுத்தாரு, ஒரு மல்டிப்ளிகேஷனை கர்த்தர் கொடுத்தார், ஒரு பெருக்கத்தை கொடுத்தார். எந்த இடத்துல தெரியுமாங்க? சொந்த தேசத்துல அல்ல, எதிரியின் தேசத்துல. ஆமென். இன்னைக்கு நான் சொல்றேன் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த காலை வேளையில இந்த faithclinic மூலமாக உங்கள் பெயர் சொல்லி அழைப்பதற்கு இரண்டாவது காரணம் என்னன்னா, உங்களை கர்த்தர் பெருக செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.
Hallelujah.
உங்க பிசினஸ பெருக செய்ய போகிறார். நீங்க கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் பெருக்கத்துல தான் முடியும். ஆமென்.
Amen.
தோல்வியில முடிக்க செய்ய மாட்டார். அதுக்கு தாங்க உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறாரு. சும்மா பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். கவிதான்னு கர்த்தர் கூப்பிடுறாரு, அனீஷன் கர்த்தர் கூப்பிடுறாருன்னா சரி சும்மா கூப்பிடுறாரு. இல்லங்க, கர்த்தர் பெயர் சொல்லி அழைத்தார் என்றால் பிரியமானவர்களே, மாற்றத்தை உண்டு பண்ணுவது அதிக அதிக நிச்சயம். ஆமென். இரண்டாவது பெயர் சொல்லி அழைக்கும் பொழுது வேதாகமத்துல யாக்கோபுடைய தலையெழுத்து மாற்றப்பட்டது. எங்க கண்ணீரோடு வனாந்தரத்துல நான் எங்க போவேன் ஏது பண்ணுவேன் சுற்றி திரிந்தாரோ கர்த்தர் அவரை தன்னுடைய நோக்கத்துக்கு நேராக திசை திருப்பி நல்ல வாழ்வை கர்த்தர் கொடுத்தாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், வெறும் கையோடு கூட நீங்க எங்கேயாவது அலைந்து கொண்டிருக்கலாம், வெறும் கையோடு ஆர்டர் இல்லாம உட்கார்ந்து இருக்கலாம், வெறும் கையோடு உங்க பிசினஸ்ல உட்கார்ந்து இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். God is calling you by your name.
Thank you, Jesus.
கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். நிச்சயம் இன்றைக்கு ஒரு பெரிய லாபங்களை கர்த்தர் கொண்டு வருவார்.
I receive it in Jesus' name.
எகிப்துல தாங்க பெருக்கத்தை உண்டு பண்ணினார். இன்னைக்கு நான் சொல்றேன், எதிரிக்கு முன்பாக தான் உங்களை கர்த்தர் பெருக பண்ணுவார்.
Amen.
So மூன்றாவதாக வேதாகமத்துல கர்த்தர் இரண்டு முறை ஒருவரை கூப்பிடுறாரு. வாசிக்கிற யாத்திரையாகமம் மூன்றாம் அதிகாரம். Thank you Jesus. எத்தனை பேர் சொல்றீங்க இந்த மெசேஜ் எனக்கு தான்?
எனக்கு தான் இந்த செய்தி, எனக்கு தான்
கமெண்ட் பண்ணுங்க, this message is for me. This message is from God,
இந்த செய்தி தேவனிடத்தில் வந்திருக்கிறது, எனக்காக வந்திருக்கிறது.
is for me. ஆமா, உங்களுக்காக கர்த்தரிடத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிற வார்த்தையா இருக்கிறது.
I receive it in the name of Jesus.
யாத்திரையாகமம் மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முச்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். திக்கு வாயனும் மந்த நாவும் உள்ள மோசேவை ரெண்டு முறை பெயர் சொல்லி அழைத்தது நிமித்தமாக ராஜாக்கள் பயப்படுகிற அபிஷேகம் மோசேக்கு மேலாக வந்தது. இந்த காலை வேளையில ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ணியிருக்கிற அன்பு சொந்தங்களே, மகளே மகனே, கர்த்தர் உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறது எதற்கு தெரியுமாங்க?
Thank you,
ராஜாக்கள் உங்களை பார்த்து பயப்பட போகிறார்கள். உங்களை அலக்களிக்கணும்னு நினைத்த, உங்களை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைத்த, உங்களை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று நினைத்த மனிதர்கள் பயப்படத்தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு கிரியை செய்ய போகிறார்.
Jesus' name. Hallelujah.
எந்த மோசே வெறும் குச்சியை வச்சு ஆடை மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரோ, கர்த்தர் பெயர் சொல்லி அழைத்ததுக்கு பிற்பாடு அதே குச்சியை வச்சு எகிப்துக்குள்ள போய் யாருமே செய்ய முடியாத இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை கர்த்தர் மோசேயை வைத்து செய்ய வைத்தார். இன்னைக்கு நான் சொல்றேங்க, இயற்கை பயப்படும்படியாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். ஆமென்.
Amen.
Nature உங்களை பார்த்து பயப்பட போகுது.
Amen.
எப்படி கர்த்தர் இவங்களுக்கு இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாய் உங்க வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, super natural power,
இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை,
super natural anointing,
இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகம்,
super natural power.
இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை.
ஆமாங்க, இந்த காலை வேளையில உங்க மேல இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட பிரசன்னத்தையும் கர்த்தர் உங்க மேல ரிலீஸ் பண்ண போகிறாரு.
ஆமென்.
ஆமென். சோ இன்னைக்கு காலையில உங்க பெயர் சொல்லி அழைக்கிற மாதிரி வேதாகமத்துல இன்னொருவரை கூட பெயர் சொல்லி அழைத்திருக்கிறாரு. வாசிக்கலாமா? லூக்கா பத்தாம் அதிகாரம். என்னோட வேதத்தை வைத்திருந்தீங்களா திருப்பிக் கொள்ளுங்க.
ஆமென். கர்த்தர் நம்மளை பேர் சொல்லி அழைக்கிறவர். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, God calls me by my name.
amen, amen. God calls me by my name.
எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. உங்க பேரை சொல்லி கர்த்தர் அழைக்கிறார்.
Amen, amen, amen.
hallelujah.
லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டிருக்கிறாய். இன்னைக்கு நீங்க அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டிருக்கலாம். என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன், எப்படி பில்ஸ் கட்ட போறேன், லோன் எப்படி கட்ட போறேன், வீடை எப்படி கட்டி முடிக்க போறேன், யார்கிட்ட போய் பணம் கேட்பேன், என்ன பண்ணுவேன், குழம்பி இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை சொல்றார், மகனே அநேக காரியத்தை குறித்து கவலைப்படாத, தேவையானது ஒண்ணுதான், என் வார்த்தையை பிடிச்சுக்கோ. ஆமென் சொல்லுங்க. அவருடைய வார்த்தை என்னோட கூட சேர்ந்து சொல்லுவீங்களா?
எஸ்.
கர்த்தர் என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார்,
கர்த்தர் என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார்.
அதனாலே எனக்கு முன்பாக வெண்கல கதவுகள் உடையும், இரும்பு தாழ்பாள்கள் முறிக்கப்படும், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களும் புதையல்களையும் கர்த்தர் எனக்கு தருவார்.
அதனாலே எனக்கு முன்பாக வெண்கல கதவுகள் உடையும், இரும்பு தாழ்பால்கள் முறிக்கப்படும். அந்த காலத்தில் இருக்க பொக்கிஷங்களும் புதையல்களையும் கர்த்தர் எனக்கு தருவார்.
சொல்லுங்க, ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறார், தேசங்களுக்கு என்னை ஒளியாய் மாற்றுகிறார்.
ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறார். தேசங்களுக்கு என்னை ஒளியாய் மாற்றுகிறார்.
நானோ அறியாத ஜாதியை வரவழைப்பேன்.
நானோ நானோ அறியாத ஜாதியை வரவழைப்பேன்.
ஆமென். அறியாத ஜாதிகள் உங்களை வந்து சேவிக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார்.
Yes, in the name of Jesus. I receive it.
அதுக்கு தாங்க இந்த காலை வேளையில உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறாரு.
Amen.
ஆன்லைன்ல ஜாயின் பண்ணிருக்கிற, என்ன பண்ண போறேன்னு தெரியல சிஸ்டர் கண்ணீரோடு இணைஞ்சிருக்கிறீங்களா என் சகோதரர்களே? உங்களுக்கு நான் சொல்றேன், குடும்பத்தை எப்படி நடத்த போறேன்னு வேதனையோடு இருக்கிறீங்களா? ஃபீஸ் எப்படி கட்ட போறேன்னு யோசிக்கிறீங்களா? பிரியமான சகோதரர்களே, உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், மகனே உன்னை நான் பெயர் சொல்லி அழைக்கிறேன், உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறேன், உனக்கு முன்பாக பொக்கிஷங்களை திறப்புவதற்கு இன்னைக்கு நான் ஆயத்தமாய் வந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Thank you, Pa. Thank you, Pa.
ஆமென்.
Thank you.
மார்த்தாளே மார்த்தாளேன்னு கூப்பிட்டாருங்க. மார்த்தாளுடைய தலையெழுத்து மாறினது. ஆமா, கர்த்தர் இன்னைக்கு உங்க பேரை சொல்லி கூப்பிடுகிறாரு, உங்க தலையெழுத்தை மாற்றுகிறார். உங்க அலைச்சல்களை, உங்கள் குழப்பங்களை கர்த்தர் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறார் பிரியமானவர்களே.
Thank you, Pa. Amen.
ஆமென். அடுத்ததாக வேதாகமத்துல லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இன்னொருத்தரை கூட ஆண்டவர் ரெண்டு முறை பெயர் சொல்லி கூப்பிடுகிறார். வாசிக்கிறேன். இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழாவது வசனத்தை. Thank you Jesus. ஹalleluya. ஓ நன்றி நன்றி ஆண்டவரே. Thank you Jesus.
Hallelujah.
அந்த வசனத்தை எடுத்து நான் வாசிக்கிறேன்.
நம்மளை பேர் சொல்லி அழைக்கிறவர். ஆமென். அவர் நம்மளை கைவிடாதவர்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
Yes, yes.
அவர் பாருங்க, உங்க பேரை சொல்லி அவர் கூப்பிடுறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்னு. பின்னும் கர்த்தர், சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளக்கினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். இந்த காலை வேளையில உங்களை எதுக்கு பெயர் சொல்லி அழைக்கிறார்னா, God is praying for you.
Thank you.
உலகத்தை படைத்த உன்னதமான கர்த்தர் உங்க பெயரை சொல்லி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. யார் ஜெபிக்க மறந்திருந்தாலும் நான் சொல்றேங்க, உங்க பேரை சொல்லி எஸ்தர் அப்படின்ற பேரை சொல்லி ஜெபிக்கிறாரு. ஆமென். ஆன்லைன்ல ஜாயின் பண்ணிருக்கேன் பிரியமான சகோதரர்களே, உங்க பேரை சொல்லி ஜெபிக்கிறாரு.
Thank you.
கவலைப்படாதீங்க.
Thank you.
யாரு ஜெபிக்க மறந்தாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்க பேரை சொல்லி பரலோகத்துல அப்பா ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா, இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்காகவே அப்பா பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறபடியினால் உங்களுடைய பெயர் தேவ தூதர்களுக்கு பழக்கமான பெயராய் இருக்கிறது. உங்க பேரை சொல்லி அவர் அங்க ஜெபிக்க ஆரம்பிச்சார்னா பரலோகம் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆமென். சொல்லுங்க, பரலோகம் எனக்கு வேலை செய்யும், பரலோகம் எனக்காக இறங்கும், பரலோகம் என்னோடு கூட வரும்.
Amen. பரலோகம் எனக்கு வேலை செய்யும். பரலோகம் எனக்காக இறங்கும். பரலோகம் என்னோடு கூட வரும்.
ஆமா பிரியமானவர்களே, உங்க டாடி, உங்க தகப்பன், உங்க உலக தகப்பன் அல்ல, அவர் பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து உங்க பெயரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. என் பிள்ளை, என் பிள்ளை, என் பிள்ளைன்னு அவர் சொல்ல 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 பரலோகத்துல உங்க சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நான் சொல்றேங்க, பரலோகத்தில் உங்கள் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறபடியினால் heaven will recognize you. Heaven உங்களை குறித்து அறிந்து கொள்ளும். உங்களுக்கு என்ன பண்ணணும், என்ன செய்யணும், நீங்க எங்க போகணும், நீங்க எதை பண்ணணும்ன்ற முடிவு பரலோகம் எடுக்க போகிறது. நீங்க எடுத்தது வரைக்கும் தோத்து போயிருக்கலாம், இனிமே பரலோகம் உங்கள் முடிவுகளை எடுக்க போகிறது. ஆமென். எல்லாரும் என்னோட சேர்ந்து சொல்லுங்க, எல்லா காரியங்களையும் அப்பா கையில கொடுக்கிறேன், அப்பா நீங்க பார்த்து கொள்ளுங்க.
எல்லா காரியங்களையும் அப்பா கையில கொடுக்கறேன். அப்பா நீங்க பார்த்து கொள்ளுங்க.
ஆமா பிரியமானவர்களே, சீமோனே சீமோனே ஆண்டவர் கூப்பிட்டது சும்மா அல்ல.
அப்பா, thank you பா.
வேதம் சொல்லுகிறது, பிசாசுனை சோதிக்கும் பொழுது உனக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். அடுத்தது சொல்றாரு, நீ குணப்பட்ட பின்பு. ஆமென்.
ஆமென்.
அப்படி ஆண்டவர் விட்டுட்டு போல, உங்க சூழ்நிலையை மாத்துறாரு. நீங்க குணப்பட பட போகிறீங்க.
Jesus.
உங்க வாழ்க்கையில் இருக்கிற வியாதிகள் மறைய போகிறது.
Amen. Yes, in Jesus name.
வெளியே யாருக்கும் சொல்ல முடியாத சில வியாதிகள் உங்களுக்குள்ளாக இருக்கலாம், இச்சிங்ஸ் இருக்கலாம். ஒருவேளை வெளியே சொன்னா என்ன அவமானப்படுத்துவாங்க சிஸ்டர்னு சொல்ல முடியாத வியாதியோடு என்னோடு கூட இணைந்திருக்கலாம். அன்பு மகளே, மகனே, கர்த்தர் உனக்கு சொல்கிறார், நீ குணப்படும்படியாக உன் தகப்பனாகிய நான் உனக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் பேரை சொல்லி அழைச்சாருன்னா சும்மா போர் அடிக்குது என் பேரை சொல்றாருன்னு அல்லங்க.
Hallelujah.
உங்க பேரை சொல்றாருனாலே ஏதோ ஒரு மாற்றத்தை அவர் உண்டு பண்ண ஆரம்பித்து விட்டார் என்ற அர்த்தம். ஆமென். கர்த்தர் கையில கொடுத்த அத்தனை பேர்த்துடைய வாழ்க்கையும் இப்போ கர்த்தர் பொறுப்பெடுக்கிறார்.
Amen.
கடைசியாக நான் சொல்லி நான் முடிக்க விருப்பப்படுகிறேன். இதே வேதாகமத்துல இயேசு கிறிஸ்து ஒருத்தரை வந்து ரெண்டு முறை பெயர் சொல்லி கூப்பிடுகிறாரு. யார தெரியுமாங்க? பிதாவே, பிதாவே, என் ஆவியை உம் கையில் ஒப்படைக்கிறேன். My God, my God. ஆமென். ஆமாங்க, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஆவியை ஒப்படைத்திருக்கிறார். ஆமென். எதுக்கு தெரியுமா? உங்களுக்குள்ளாக குடியிருக்கும்படியாக. நீங்க தனியாள் அல்ல, அவருடைய ஆவி உங்களுக்குள்ளாக குடியிருக்கிறது. Spirit as your friend, உங்களுடைய நண்பனாக, உங்களுடைய உறவினராக, உங்களுடைய தகப்பனாக, தாயாக உங்களுக்குள்ளாக தேவ ஆவியானவர் குடியிருக்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேங்க, இந்த ஆறு காரியத்தை மறந்துடாதீங்க.
Hallelujah.
ஆபிரகாமே ஆபிரகாமேன்னு கூப்பிட்டாரு.
Mm.
அடுத்தது மோசே மோசேன்னு கூப்பிட்டாரு. அடுத்தது மார்த்தாலே மார்த்தாலேன்னு கூப்பிட்டாரு. அடுத்தது சீமோனே சீமோனேன்னு கூப்பிட்டாரு. கடைசியாக என் தேவனே என் தேவனே கர்த்தர் உனக்காக கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். என் பிள்ளைக்காக, உங்களுக்காக அவர் கூப்பிட்டு கொண்டே இருக்கிறாரு.
Amen.
உங்க தக உங்க குடும்பத்துக்காக, உங்க பிசினஸ்க்காக, உங்க வேலைக்காக ஏதோ ஒண்ணு ஆரம்பிச்சு நடக்காம அப்படியே நிற்குதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக கர்த்தர் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறாரு. பயப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. கடைசி அந்த வசனத்தை வாசிச்சு நான் முடிக்க விரும்புகிறேன். ஏசாயால திருப்பிக் கொள்ளுங்க. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் உன் கையில் கொண்டு வந்து கொடுப்பேன்.
Amen. Hallelujah.
ஆமென்.
Amen.
சொல்லுங்க, இனி என் கை வெறுமையா இருக்க போறதல்ல.
இனி என் கை வெறுமையா இருப்பதில்லை.
இனி என் கை மத்தவங்க கிட்ட கையேந்தி நிக்க போறது இல்ல.
என் கை கையேந்துவதில்லை.
இனி நான் போய் எல்லாத்துக்கிட்டையும் கெஞ்சி நிக்க மாட்டேன்.
இனி நான் போய் எல்லாத்துக்கிட்டையும் கெஞ்சி நிக்க மாட்டேன்.
ஏன்னா கர்த்தர் எனக்கு கதவுகளை திறக்கிறார்.
ஏன்னா கர்த்தர் எனக்கு கதவுகளை தருகிறார்.
கர்த்தர் எனக்கு பொக்கிஷங்களை கொடுக்கிறார்.
கர்த்தர் எனக்கு பொக்கிஷங்களை தருகிறார்.
கர்த்தர் எனக்கு துணையாக வந்து நிற்கிறார்.
கர்த்தர் எனக்கு துணையாய் வந்திருக்கிறார்.
பயப்படாதீங்க.
ஆமென்.
இன்னைக்கு கர்த்தர் உங்க பெயர் சொல்லி அழைக்கிறார்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
கடைசியா ஆண்டவர் சிலுவையில என் தேவனே என் தேவனே முப்பத்தி மூணு வருஷத்துல ஒரு தடவை கூட ஆண்டவர் தேவனை தேவன் கூப்பிடல.
Thank you Jesus.
ஏன் தெரியுமா? அவர் அப்பா அப்பா அப்பான்னு தான் கூப்பிட்டாரு. ஆனா சிலுவையில உங்க பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் சிலுவையில அவர் சரீரத்துல ஏற்றுக்கொண்டு அந்த பாவத்தின் தண்டனைகளை அவர் அனுபவிக்கும் பொழுது அவர் அப்பா வந்து தேவனா மாறிட்டாரு.
Yes. Yes. Amen. Amen. Thank you Jesus. Amen.
ஏன் அவருக்கு அப்பா தேவனா மாறினானா, நமக்கு இருக்கிற தேவன் அப்பாவா மாறும்படியாக. உங்களுக்கு அவர் அப்பாவா இருக்காருங்க.
Amen.
இன்னைக்கு நீங்க திக்கற்றவளாய் விடமாட்டாரு.
Amen.
ஒரு தகப்பன் தன் பிள்ளைய தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு அந்த பிள்ளை தப்பு பண்ணாலும் பாத்துக்கலாம் வான்னு கூட்டிட்டு போறத போல கர்த்தர் நீ பார்த்து சொல்கிறார், எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்க, எவ்வளவோ இடத்துல ஏமாந்துருக்கிற, எவ்வளவோ இடத்துல கஷ்டப்பட்டிருக்கிற, கர்த்தர் சொல்கிறார், நான் உன் அப்பாப்பா, நான் உன்னை கைவிட மாட்டேன்.
Amen.
ஹல்லேலூயா.
Amen.
இப்ப நம்ம அவரை பார்த்து சொல்ல போறோம், அப்பா அப்பா நீங்க எங்களை கைவிட மாட்டீங்க ஆண்டவரே, நீங்க என்னை வெட்கப்படுத்த மாட்டீங்க அப்பா.
அப்பா, அப்பா, நீங்க என்னை கைவிட மாட்டீங்க ஆண்டவரே. நீங்க என்னை வெட்கப்படுத்த மாட்டீங்கப்பா.
யாரெல்லாம் வேதனையோட ஜெபிக்கிறாங்களோ, யாரோட விசுவாசத்தோட ஜெபிக்கிறாங்களோ, எனக்கு அப்பா இருக்கிறாரு அப்பா இருக்கிறாருன்னு விசுவாசம் ஜெபிக்கிறாங்களோ, இப்பொழுது தேவ பிரசன்னம் அவங்க மேலாக இறங்கட்டும், உம்முடைய அபிஷேகம் அவங்க மேலாக இறங்கட்டும் அப்பா, கிருபைகள் இறங்கட்டும், ஆவியானவரே கிருபைகள் இறங்கட்டும், ஆசீர்வாதங்கள் இறங்கட்டும், உயர்வுகள் இறங்கட்டும்.
ஏசப்பா. ஆமென், ஆமென். ஆண்டவரே இறங்கட்டும், இறங்கட்டும் ஆண்டவரே, இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். கிருபைகள் இறங்கட்டும்
அவங்க முகத்துல ஆண்டவரே, பிசாசு பூசி இருக்கிற கரிகள் விலகட்டும்.
நாமத்தில்.
அந்த முகத்தின் மேலாக அபிஷேகத்தை கொடுங்க, ஒரு ஃபேஸ் வேல்யூ கொடுங்க.
ஆமென். ஆமென்.
அந்த ஃபேஸ் வேல்யூவை டி வேல்யூ பண்ணுகிற அசுத்த ஆவிகளை துரத்துகிறோம்ப்பா.
ஆமென். ரபா ஷகலா கரபலா கரபா ஷகலா பலா பலா ரீமா நம ஷகலா கரபலா.
அவங்க வேலை செய்யற இடத்துல, அவங்க குடும்பத்துல, அவங்க உறவினர்களுக்கு முன்பாக, பொது ஜனங்களுக்கு முன்பாக, அவங்க முகத்தை ஆண்டவரை கரி பூசுகிற ஆவிகளுக்கு முன்பாக தேவ மகிமை அவர்கள் மேலாக இறங்கட்டுவதாக, இறங்குவதாக.
ஆமென். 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 இறங்குவதா.
தலை நிமித்துங்கப்பா, பேரை மாத்துங்கப்பா, பேர் சொல்லி கூப்பிட்டு எங்கள் கைகளை நிறைவாய் நன்மையினால நிரப்புகிற தெய்வம் நீ இருக்கும்போ நாங்க கவலைப்பட மாட்டோம் ஆண்டவரே.
தலையை நிமிர்த்துங்கப்பா. ஆமென். ஆமென். ஆமென்.
எங்களுக்குள்ளாக இருக்க கவலைகள் விலகட்டும், எங்களுக்குள்ளாக இருக்க பயங்கள் விலகட்டும், கண்ணீர்கள் விலகட்டும்.
ஆண்டவர் விலகட்டும், விலகட்டும், விலகுவதாக இயேசுவின் நாமத்தினால விலகுவதாக.
இந்த நேரத்துல யார் யாரெல்லாம் வீட்டுல வியாதியோடு இருக்காங்களோ அவங்களுக்கு சுகம் உண்டாகட்டும்.
ஷபலா கரபலா.
யார் யாரெல்லாம் கடன்ல இருக்காங்களோ அவங்களுக்கு அற்புதம் நடக்கட்டும்.
Amen, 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 amen.
பேதுருக்கு சொன்னீங்களே, சிமோனே சிமோனே உனக்காக நான் ஜெபிக்கிறேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு எத்தனையோ பேரு வழி இல்லாம இருக்காங்கப்பா.
Yes, Jesus. ஆமா, ஆமா ராஜா. அப்பா, நீங்க ஜெபிக்கிறீங்கப்பா, நீங்க திடப்படுத்துங்க.
அவங்களுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க, நீங்க திடப்படுத்த போறீங்க, அந்த பிசாசை தாண்டி வர வைப்பீங்க.
ஆமென்.
பிசாசு சீமோனை யூதாச போல அழிச்சிடலாம் நினைச்சான். ஆனா இயேசு ஜெபித்தபடியா, பெயர் சொல்லி கூப்பிட்டு ஜெபித்தபடியா சபைக்கு முதல் அப்போஸ்தலனா மாத்தினதை போல எங்க பேரை சொல்லி நீங்க கூப்பிட்டு இருக்கீங்க.
ஆமா ராஜா, நீங்க விடல. ஆமா ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே.
எங்களை கெடுக்கலாம் நினைச்சிருக்க பிசாசின் திட்டங்களை கெடுத்து எங்களை ஆளாக்கி அழகு பார்ப்பீங்கப்பா.
ஆமென். ஆமென். ஆமென் ஆண்டவரே.
ஆமாப்பா, சீமோனுடைய பேதுருடைய நிழல் இல்லாம மாத்திரலாம், பேதுருவை ஒண்ணுமில்லாம மாத்திரலாம் நினைச்ச பேதுருக்காக நீங்க ஜெபித்த உடனே, பெயர் சொல்லி அழைச்சு ஜெபித்த உடனே அவன் நிழல் பட்டாலே சுகமாக்கத்தக்கதாக, நடந்து வந்தாலே வியாதிகள் ஓடத்தக்கதாக, பிசாசுகள் ஒரு நடுங்கத்தக்கதாக பலத்த கிருபையை தந்து ஆசீர்வதித்தீங்களே, அதே அபிஷேகம் எங்க ஜனங்க மேல இறங்குவதாக இந்த நேரத்துல இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
அப்பா, எஸ், ஜெபித்த உடனே. ஆமா ராஜா. ஆமென். வல்லமை வல்லமை கொடுத்தீங்களே அப்பா. ஆமென். தேவனே ஆமென். ஆமென். இறங்குவதாக. ஆமென். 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 ஆமென்.
கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார்.
எஸ்,
ஆமென். சொல்லுங்க, நான் அழைக்கப்பட்டவன், அழிக்கப்பட முடியாது.
நான் அழைக்கப்பட்டவன், அழிக்கப்பட முடியாது.
மனுஷர்கள் உங்களை அழிக்க முடியாது. பரலோகம் உங்களை அழைத்திருக்கிறது.
ஆம்.
கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். சொல்லுங்க, என்னை அவர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார்.
ஆமென். என்னை அவர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார்.
சோ கவலையப்படக்கூடாது, சந்தோஷமா இருங்க. அவர் உங்களுக்கு நன்மையை செய்ய போகிறார். இந்த நாட்கள் உங்களுக்கு நன்மை நாட்களா இருக்கும்.
ஆமென்.
இந்த நாட்கள் உங்களுக்கு ஆண்டவரோட நெருங்குற நாட்களா இருக்கும்.
ஹல்லேலூயா.
இந்த நாட்கள் உங்களுக்கு தேவனுடைய நன்மைகளை பெற்றுக் கொள்கிற நாட்களா இருக்கும்.
ஆமென். ஆமென்.
ஏன்னா அவர் உங்களை பெயர் சொல்லி அழைச்சிட்டார்.
அழைத்திருக்கிறார்.
ஆமென். You are blessed.
amen. You are blessed.
Bye bye.
Bye bye.